அண்மை செய்தியை தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் மாணவர்களுக்கு இரண்டு கட்டங்களாக பரிசுகளை வழங்குவதற்கு நடிகர் விஜய் திட்டமிட்டிருக்கிறார். கடந்த ஆண்டு பத்தாம் வகுப்பு மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் தமிழகம் முழுவதும் தொகுதி வாரியாக சிறப்பிடங்களை பெற்ற மாணவ மாணவிகளுக்கு ஊக்கத்தொகை மற்றும் சான்றிதழ்களை நடிகர் விஜய் வழங்கினார். சுமார் பனிரெண்டு மணி நேரத்திற்கு மேலாக இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சி முழுவதும் நடிகர் விஜய் நின்றபடியே ஊக்கத்தொகையையும் சான்றிதழையும் வழங்கி மாணவர்களை கௌரவித்தார். மேலும் அந்த பெற்றோர்களுடைய முன்னிலையில் அனைவரோடும் தனித்தனியாக நின்று புகைப்படமும் எடுத்துக்கொண்டார். இதனால் ஒரு கட்டத்தில் அவர் சோர்ந்து போனதாக தகவல் வெளியானது. இந்த நிலையில் இந்த ஆண்டும் சிறப்பிடங்களை பெற்ற, அதாவது தொகுதி வாரியாக சிறப்பிடங்களை பெற்ற மாணவ மாணவிகளுக்கு ஊக்கத்தொகை வழங்க நடிகர் விஜய் முடிவு செய்துள்ளார். தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்க திட்டமிடப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த முறை இரண்டு கட்டங்களாக நடத்த திட்டமிடப்பட்டிருக்கிறது. இந்த மாத இறுதியில் ஒரு நாளும் ஜூலை மாதத்தில் ஒரு நாளும் என இரண்டு கட்டங்களாக நிகழ்ச்சி நடத்தப்படலாம் என்று முதலில் தகவல் வெளியானது. இந்த சூழ்நிலையில் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அதிகாரப்பூர்வமாக ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். அதில் இரண்டு கட்டங்களாக மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்படும் என்று தெரிவித்திருக்கிறார். தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவர் விஜய் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடந்து முடிந்த பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் இருக்கின்ற தொகுதி வாரியாக சிறந்த மதிப்பெண்கள் பெற்ற மாணவ மாணவிகளை தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக பாராட்ட உள்ளதாக புஸ்ஸி ஆனந்த் அதில் தெரிவித்திருக்கிறார். இதில் முதல் கட்டமாக ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று சென்னை திருவான்மியூரில் இருக்கின்ற ஸ்ரீ ராமச்சந்திரா கன்வென்ஷன் சென்டரில் பாராட்டு விழா நடத்தப்பட இருப்பதாக புஸ்ஸி ஆனந்த் தெரிவித்திருக்கிறார். இந்த நிகழ்ச்சியிலே அரியலூர், கோயம்புத்தூர், தருமபுரி, திண்டுக்கல், ஈரோடு, கன்னியாகுமரி, கரூர், கிருஷ்ணகிரி, மதுரை, நாமக்கல், நீலகிரி, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சேலம், சிவகங்கை, தென்காசி, தேனி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, திருப்பூர், விருதுநகர் ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் பாராட்டப்பெறுகிறார்கள் என்று புஸ்ஸி ஆனந்த் தெரிவித்திருக்கிறார். இதனைத் தொடர்ந்து இரண்டாம் கட்டமாக ஜூலை மூன்றாம் தேதி புதன்கிழமை அன்று செங்கல்பட்டு மாவட்டம், சென்னை மாவட்டம், கடலூர் மாவட்டம், கள்ளக்குறிச்சி மாவட்டம், காஞ்சிபுரம் மாவட்டம், காரைக்கால் மாவட்டம், மயிலாடுதுறை மாவட்டம், நாகப்பட்டினம் மாவட்டம், பெரம்பலூர் மாவட்டம், புதுச்சேரி, ராணிப்பேட்டை, தஞ்சாவூர், திருவள்ளூர், திருவண்ணாமலை, திருவாரூர், திருப்பத்தூர், திருச்சி, வேலூர், விழுப்புரம் என்ற இந்த மாவட்டங்களைச் சேர்ந்த தொகுதி வாரியான மாணவ மாணவிகள் பாராட்டப்பெறுகிறார்கள் என்று புஸ்ஸி ஆனந்த் தெரிவித்திருக்கிறார். விஜய் இந்த மாணவர்களுக்கு பெற்றோர்கள் முன்னிலையில் சான்றிதழும் ஊக்கத்தொகையும் வழங்கி கௌரவிக்க இருப்பதாக புஸ்ஸி ஆனந்த் அதிகாரப்பூர்வமாக ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்.